ஹாய், வணக்கம். Welcome back to our channel. நான் தான் உங்கள் ராஜி மகேஷ். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முருகருக்கு தைப்பூசம் திருநாள் கடைசி ஆறு நாள் நம்ம விரதம் வச்சாலும் அந்த நாற்பத்தி எட்டு நாட்களோட பலன்கள் கண்டிப்பாவே கிடைக்கும். இந்த ஆறு நாளோட சிறப்பே என்னன்னா, முதல் நாள் நம்ம தொடங்கும் போதே கீர்த்திகை நாள் நம்ம தொடங்குறோம். அதாவது வர ஆறாம் தேதி வியாழக்கிழமை கீர்த்திகை அன்னைக்குதான் ஆறு நாட்களோட நம்ம விரதத்தை நம்ம தொடங்க போறோம். முதல் நாள் முருகருக்கு ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க நினைக்கிறவங்க ஆறாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அன்னைக்கு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வீட்டுல முருகர் சிலையா வேலா இருந்தா அவங்களுக்கு நம்ம கண்டிப்பா இந்த ஆறு நாளும் அபிஷேகம் நம்ம செய்யணும். டெய்லியுமே ஒரு ஒரு அபிஷேகம் செய்யலாம், ஆறு அபிஷேகம். அதே மாதிரி முருகருக்கு ஆறு தீபம் டெய்லியுமே நம்ம வந்து ஒரு வேளையாவது நம்ம போடணும். அதுலயே வெற்றில தீபம் போட்டோம்னா இன்னுமே சிறப்பு. நெய்வேத்தியம் நம்ம என்னென்ன படைக்கலாம்னா, நம்ம டெய்லியுமே நம்ம வடிக்கிற சாதம் கூட எடுத்து சர்க்கரை கலந்து அவருக்கு நம்ம நெய்வேத்தியமா படைக்கலாம். இல்லைன்னா பால், பழம், நட்ஸ் இந்த மாதிரி எந்த விதத்துல இருந்தாலும் சரி ஒரு வேளையாவது நெய்வேத்தியம் கண்டிப்பாவே படைக்கணும். இந்த ஆறு நாட்கள்ல இருந்து காலை இல்ல மாலை ஒரு வேளையாவது நம்ம முருகர் கோயிலுக்கு போய் முருகரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரணும். இந்த ஆறு நாட்கள்லயும் வந்து நம்மளால முடிஞ்சதை அன்னதானம் பண்ணலாம். வாயிலா ஜீவனுக்கு சாப்பாடு வாங்கி போடலாம். அன்னதானம் சொல்றது பெரிய லெவலுக்கு இல்ல, உங்களால முடிஞ்சது ஒரு பேருக்கு ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களால முடிஞ்சது என்ன முடியுமோ அது வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லது. இன்னொன்னு என்னன்னா, நாம கோபம் படக்கூடாது, ஆத்திரம் படக்கூடாது, ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஏன்னா நம்ம ஆத்திரப்பட்டு அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசிட்டோம்னா இது எல்லாமே நம்ம செய்யறதுல வந்து எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதனால யாரையும் நம்ம திட்டாம யார் மேலயும் நம்ம கோபம் படலாம நம்ம எவ்வளவு இருக்கோமோ பொறுமையா அவ்வளவும் வந்து முருகரோட பார்வையில நாம வருவோம். இந்த ஆறு நாட்கள்லயும் நம்ம காலையும் மாலையும் நம்ம குளிச்சுட்டு நம்ம பூஜைகள் பண்ணும்போது ஓம் சரவண பவன் சொல்லி நூத்தி எட்டு வாட்டி நம்ம எழுதலாம், படிக்கலாம். இல்லைன்னா முருகர் பேரை சொல்லி நூத்தி எட்டு போற்றி போடலாம். வேல்மாறன் புக்கும் படிக்கலாம். இல்லைன்னா கந்த சஷ்டி கவச்சம் புக்கும் நம்ம படிக்கலாம். நம்மளால எது முடியுதோ ரெண்டு வேளைந்து ஒரு வேளையாவது நம்ம ஏதோ ஒண்ணு நம்ம படிக்கணும். இந்த ஆறு நாட்கள்லயும் நம்ம தரையில தான் நம்ம படுக்கணும். ஒரு கிளீனான ஒரு பெட்ஷீட்டை மட்டும் விரிச்சு தலகாணி வைக்கலாம நம்ம படுக்கணும்.
அப்படி நமக்கு உடம்புக்கு ஏதாவது முடியலன்னா நம்ம பெட்ல தூங்கிக்கலாம். வயசானவங்க கீழே தூங்க தேவையில்லை, அவங்க பெட்லயே நான் அவங்க தூங்கிக்கலாம். விரதத்துல நாம எப்படி சாப்பிடலாம்னா, நம்ம மூணு வேளை சாப்பிடுறோம்னா அதுல இருந்து ஒரு வேளை எந்த டைம் நம்ம ரொம்பவே விரும்பி சாப்பிடுவோம், அந்தது வந்து முருகா நான் இந்த வேளை உனக்காக நான் சாப்பிடலாம நான் விரதம் இருக்கேன்னு சொல்லி நீங்க இருக்கலாம். இல்லைன்னா ரெண்டு வேளை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு வேளை மட்டும் நீங்க சாப்பிடலாம். மத்தியானம் சாப்பிட்டுட்டு காலையும் மாலையும் நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். ஆறு மணிக்கு அப்புறம் நம்ம எதுவுமே சாப்பிடலாம இருந்தோம்னா ரொம்பவே நல்லது. அப்படி நீங்க டேப்லெட் ஏதாவது எடுக்கிறீங்கன்னா நீங்க மூணு வேளையும் நல்லா சாப்பிட்டு நீங்க விரதம் இருக்கலாம். இல்லைன்னா முருகருக்காக இந்த ஆறு நாளும் பாலும் பழம் மட்டும் சாப்பிட்டு நம்ம விரதமா இருந்துக்கலாம். பூவால நம்ம வீட்டுல முருகருக்கு நம்ம அர்ச்சனை பண்றோம்னா உதிரி பூவா இல்லாம முழு பூவா வச்சு நம்ம நூத்தி எட்டு போற்றி நம்ம போட்டு அர்ச்சனை பண்ணோம்னா அந்த பூவை நம்ம எப்படி முழு பூவா வச்சு நம்ம வந்து நம்ம அர்ச்சனை பண்றோமோ அதே மாதிரி நம்ம வேண்டுதலும் வந்து முழுமையா அவரு நமக்கு கொடுப்பாரு. மாலை போட்டிருக்கோம் கங்கணம் கட்டி விரதம் இருக்கணுமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே நீங்க மாலை போட்டிருக்கீங்க, உங்களுக்குள்ளேயே முருகர் இருக்காரு, கங்கணம் கட்ட தேவையில்லை. அதே மாதிரி இதுவும் கேட்டிருந்தீங்க, மாலை போட்டிருக்கோம் நாங்க செருப்பு போட்டு நடக்கலாமான்னு சொல்லி. நம்ம கோயிலுக்கு போகும்போது செருப்பை வந்து வெளியே வாசல்ல கழட்டிட்டு தான் உள்ளரே நம்ம போவோம். அதே மாதிரிதான் முருகர் உங்களுக்குள்ளேயே இருக்காரு அந்த மாலை போட்ட ரூபத்திலேயே. அதனால செருப்பு போடலாம நம்ம நடந்தோம்னா ரொம்பவே நல்லது. சில பேருனால செருப்பு இல்லாம நடக்க முடியாது. அதனால உங்களை நீங்க வருத்திக்காதீங்க. முருகருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப தூரமா போறீங்களா, நீங்க செருப்பு போட்டு போகலாம், எந்த தப்பும் இல்லை. இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம மனுஷங்க இது ரூல் போட்டதுதான். கடவுள் என்ன சொல்றாரு, நீ நல்ல மனசோட நீ யாருக்குமே கெடுதலை நினைக்காத, யார் மேலேயும் நீ கோவப்படாம என்ன நினைச்சுக்கிட்டு நீ இருந்தாவே நான் உன் கூட இருப்பேன். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லது செய்யலாம், கண்டிப்பா நல்லதே நடக்கும். விரதமா இருக்க நாட்கள்ல நமக்கு அந்த ஃபைவ் டேஸ் வந்துட்டா நம்ம விரதம் வைக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி சில பேருக்கு டவுட்டு. நம்ம விரதம் வைக்கலாம், நம்ம பூஜை அறை பக்கம் போகலாமா, நம்ம தூரமா நம்ம விரதமா இருந்து மனசார முருகரை நினைச்சு நூத்தி எட்டு போற்றி நம்ம வந்து ஓம் சரவணா பவான்னு சொல்லி நாம எழுதலாம், படிக்கலாம். இந்த மாதிரி தூரமா இருந்து நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா வந்து அந்த விரதம் நிறைவேறும். தைப்பூச விரதம் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தா கடைசி ஆறு நாள் முருகருக்காகன்னு சொல்லி ஒதுக்கி பாருங்க. அந்த ஆறு நாளும் வீட்டுல அசைவம் சமைக்காம அசைவம் சாப்பிடாம மனதார முருகரை நினைச்சு ஒரு விளக்கு ஏத்தி வாங்க. அடுத்த வருஷம் தானாவே வந்து சூழ்நிலை கூடி வரும், நீங்க விரதம் வைக்கிற மாதிரி. விரதம் இருக்கிற நாட்கள்ல நமக்கு சோதனை வந்தா நம்ம கடவுளை சொல்றோம், ஏண்டா கடவுளை இந்த மாதிரி சோதிக்கிறே அப்படின்னு சொல்லி. ஆனா நிஜமா பார்க்க போனா அது எல்லாமே நம்மளோட கெட்ட கர்மா தான் அந்த டைம்ல வந்து நம்மள சோதிக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் பொறுமையா கோவப்படலாம மனதார கடவுளை நினைச்சு நம்ம விரதம் இருக்கணும். தைப்பூசம் திருநாளுக்கு கடைசி ஆறு நாள் விரதத்தை தவற விட்டுறாதீங்க. உங்களால முடிஞ்ச பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டு வாங்க.
கண்டிப்பா நல்லது நடக்கும். நீங்க கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே வந்து பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு மனசுல இருந்த கேள்விக்கு கூட பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம முருகரை நினைச்சு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோல.